திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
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 வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் இன்றைக்கி நாம் 47வது பாடலை பாட போகிறோம். தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாடுங்க, படிங்க, கேளுங்க. படிக்க முடியாதவங்க கேளுங்க. கேட்டு முருகப்பெருமானுண்ட உங்களுடைய குறையெல்லாம் அவருடைய பாதத்தில் சேர்த்துட்டு உங்களுடைய அன்றாட பணிகளை செய்யுங்க. இது அருணகிரிநாதர் நமக்காக கொடுத்துருக்கிற பொருள் நிறைந்த பாடல்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இதையெல்லாம் பாடினா நாம் தனிமையாக எதுவும் கேட்கணுன்ற அவசியமே இல்லை. ஆகையினால பாருங்கள், படிங்க, கேளுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அநுபூதி, 63 நாயன்மார்கள் அப்படின்னா எனக்கு எதுவுமே தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் கேட்கணும், பார்க்கணும். இனிமேலாவது இதை பார்க்கணும். இவ்வளோ காலம் போனாலும் இனிமேலாவது இதையெல்லாம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இது நம்மளுடைய தூய தமிழில் அனைவரும் கொடுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. நால்வர் அருமையாக தேவாரமும் திருவாசகமும் கொடுத்துருக்குறாங்க. அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை கொடுத்துருக்காரு. அருணகிரிநாதர் திருப்புகழ், வேல் விருத்தம், மயில் விருத்தம், கந்தர் அநுபூதி, கந்தர் அலங்காரம் அப்படி வாரி வழங்கியிருக்காரு.
அந்த அலங்காரம்.
இதையெல்லாம் பாடி நம்மளுடைய தீய, அதாவது கெட்ட கர்மாக்களை ஒழிச்சு நல்ல கர்மாக்களை நம்ம புண்ணியங்களை சேர்த்துக்கலாம். வாங்க நம்ம பாடலாம். திருச்சிற்றம்பலம். பாடல் 47, கந்தர் அநுபூதி. ஆறு ஆறையும் நீத்ததன் மேல் நிலையை பேரா அடியேன் பெருமாறுளதோ, சீராவர் சூர் சிதை வித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. ஆறு ஆறையும் நீத்ததன் மேல் நிலையை பேரா அடியேன் பெருமாறுளதோ, சீராவர் சூர் சிதை வித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே.
இதுக்கான பதவுரையை பார்ப்போம். சீராவரு கோபித்து வந்த சூர் சிதைவித்து சூரபத்மனை அழித்து கூறா இமையோர் உலகம் துன்பத்தை கூறி முறையிட்ட தேவர்களின் உலகத்தை குளிர்வித்தவனே, திருப்பி கொடுத்து சந்தோஷப்படுத்தியவனே. ஆறு ஆறையும் நீத்து 36 தத்துவங்களையும் கடந்து அதன் மேல் நிலையை அவற்றிற்கு அப்பால் உள்ள அனுபூதியாகிய குக சாயுச்சிய நிலையை அடியோன் பேரா அடியேன் பெரும் பேராக
பெருமேலாக
பேரும் பெரும் ஆறு உளதோ பெற்று கொள்கின்ற வழியை எனக்கு அருள்வாயோ.
பெருமாறுதலோ
எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? இப்போ இதில் நாம் எதுவுமே கேட்க வேண்டியதே இல்லை. ஏன்னா தேவர்கள் இந்திரர்கள்லாம் அவங்க கஷ்டப்பட்ட போது நீங்கள் அவங்களுக்கு சந்தோஷத்தை திருப்பி கொடுத்தவரே, அவங்களுடைய துன்பத்தை கூறி உங்களாண்ட முறையிட்ட போது தேவர்கள் உலகத்தை அவங்களுக்கு திரும்ப கொடுத்து சந்தோஷப்படுத்தினவரே அப்படின்னு அதில் சொல்லியிருக்கார். இதை சொல்லும்போது நாம் குறைகளை முருகப்பெருமானாண்ட ஒப்படைச்சி நம்ம இந்த பாடலை பாடினா நம்ம குறையும் தீர்ப்பார் இல்லையா? அதில் உண்மையான அன்பு இருக்கணும், உண்மையான பக்தி இருக்கணும். சும்மா நானும் பாடினேன் அப்படின்ட்டு விளக்கேற்றி வச்சு பாடினேன் அப்படின்ட்டு பாடக்கூடாது. உண்மையாக நம்மளுடைய கஷ்டம் தீரணும் அப்படின்ட்டு நம்மளுடைய உடல் வருத்தம்ன்றது கொஞ்சமாவது இருக்கணும். தினந்தோறும் மௌன விரதம் இருங்க, இருந்து சாதிங்க. உங்களுடைய துன்பம் துயரம் போயிடுச்சுன்றத கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நான் இந்த மாதிரியான இக்கட்டில் இருந்தேன், இந்த மாதிரியான கஷ்டத்தில் இருந்தேன், எனக்கு முருகர் வந்து எனக்கு துணை செஞ்சார் அப்படின்றத சொல்லுங்கள். என்னுடைய அனுபவத்தை உங்களாண்ட சொல்கிறேனே, சரியா? லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம மறுபடியும் பாடலாம்.
பேரா
ஆறு ஆறையும் நீ ததன் மேல் நிலையை பேராடியேன் பெருமாறுளதோ சீராவரு சூர் சிதை வித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. இந்த பாடல்கள்லாம் சரமாரியாக பாடுறவங்களுக்கு பழுது இருக்காது இல்லையா? நான் முன்ன பின்ன பாடினது கிடையாது. உங்களுக்காக தான் இப்போ நான் இதை எடுத்து பாடுறேன், படிக்கிறேன். இப்போ எனக்கு முருகப்பெருமான் எங்கள் அப்பா சொன்ன பிறகு முருகப்பெருமானே சரணாகதியாக ஆயிட்டேன். ஆகையினால மனம் வந்து நான் இதை பாடி தினம் பாடியும் கேட்டும் பணிகிறேன். நான் ஒரு சிலதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன், நடக்கட்டும் சொல்கிறேன்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
இதையெல்லாம் பாடி கேட்டு உங்களுடைய குறைகளை முருகப்பெருமானாண்ட சொல்லி தினந்தோறும் ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருங்க.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
வெற்றிவேல் முருகன்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
இளம் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.